பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 36வது வசனம்.
ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள்.
குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவினால் நீங்கள் விடுதலை ஆவீர்கள். இதுதான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிற நற்செய்தி. இயேசு இந்த உலகத்தில் உலாவிக் கொண்டிருந்த நாட்களில் அவர் பலத்த அற்புதங்களை செய்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த வேதனைகள் துக்கங்களை மாற்றி மகிழ பண்ணினார் என்பது நமக்கு தெரியும். அதே சமயத்தில் அவர் போன இடத்திலெல்லாம் ஜனங்களுக்கு பிரசங்கம் பண்ணினார். தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்தார். தேவனுடைய வசனத்தை அவளுக்கு அறிவித்தார் என்று வசனம் திரும்ப திரும்ப நமக்கு சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்துல ரெண்டு விதமான வல்லமைகள் உண்டு. ஒன்று அடிமைப்படுத்துகிற வல்லமை, இன்னொன்று விடுதலை கொடுக்கிற வல்லமை. சாத்தானுக்கு ஒரு வல்லமை உண்டு. அது என்ன வல்லமை? அடிமைப்படுத்துகிற வல்லமை, மனிதர்களை சிறைப்பிடிக்கிற ஒரு வல்லமை, மனிதர்களை அடிமைப்படுத்தி வேதனைப்படுத்துகிற ஒரு வல்லமை. அதுதான் சாத்தானுடைய வல்லமை. இந்த உலகத்தில் இன்னொரு வல்லமை கிரியை செய்கிறது. அது தேவனுடைய வல்லமை. அது விடுதலை அளிக்கிற வல்லமை, விடுதலை கொடுக்கிற ஒரு வல்லமை தேவனுடைய வல்லமை. தேவன் மனிதர்கள் யாரையும் அடிமைப்படுத்துவது இல்லை, அவளை அடிமையாய் நடத்துவதும் இல்லை. மனிதர்களுக்கு விடுதலை கொடுக்கிறவர் ஆண்டவர். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, ஒவ்வொரு மனிதனும் மூன்று பகுதிகளை உடையவன். ஆவி, ஆத்மா, சரீரம். நமக்குள்ளே மூன்று பகுதிகள் இருக்கிறது. சரீரத்தை மாத்திரம்தான் வெளியிலே பார்க்க முடியும். நமக்குள் ஒரு ஆவி இருக்கிறது. ஒரு மனிதன் மரித்து விட்டால் ஆவி போய்விட்டது என்று சொல்லுகிறோம். ஆவி போய்விட்டால் அவ்வளவுதான், வெறு சரீரம்தான். அப்படியானால் உள்ளுக்குள்ளே ஆவி ஒன்று இருக்கிறது, ஆத்மா என்று ஒன்று இருக்கிறது. நம் கண்களால் அதை பார்க்க முடியாது, அதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஆவி, ஆத்மா, சரீரம் என்ற மூன்று பகுதிகளை உடையவன் தான் ஒவ்வொரு மனிதனுமே. இந்த மூன்று பகுதிகளையும் சாத்தான் அடிமைப்படுத்த விரும்புகிறான். முதலாவது அவன் அடிமைப்படுத்த விரும்புகிற காரியம் மனிதனுடைய ஆத்மா. மனிதனுடைய ஆத்மாவிலே பாவத்தை கொண்டு வந்து, பாவ கரையை கொண்டு வந்து அவனை அடிமைப்படுத்தி விட்டால் தேவனோடு உள்ள ஐக்கியத்தை அவன் இழந்து விடுவான், சமாதானத்தை இழந்து விடுவான், நிம்மதியை இழந்து விடுவான் என்று சாத்தானுக்கு தெரியும். ஆகவேதான் சாத்தான் முதலாவது ஒரு மனிதனுக்குடைய பாவத்தை கொண்டு வருகிறான். இரண்டாவதாக சாத்தான் எங்கே அடிமைப்படுத்துகிறான்? நம்முடைய சரீரத்தை வியாதியினால் அடிமைப்படுத்துகிறான். லூக்கா 13ஆம் அதிகாரம் 10 முதல் 16 வசனம் வாசிக்கும் போது, இயேசு ஒரு ஜபாலயத்திலே பிரசங்கம் பண்ண வருகிற சமயம் 18 வருஷம் பலவீனப்படுத்துகிற ஆவியினால் கட்டுண்ட ஒரு பெண் கூனியாயிருந்தாள். அவளால் நம்மை போல நிமிர்ந்து நடக்க முடியாது. அப்படியே கூன் விழுந்த நிலைமையில முதுகு வளைந்து தரையை பார்த்து கொண்டு தான் நடக்க வேண்டும். 18 வருஷம் வேதனை. அநேக வைத்தியரிடத்திலே போயிருக்கலாம், அநேக மருந்துகளை பயன்படுத்தி பார்த்திருக்கலாம், சுகம் உண்டாகவில்லை. 18 வருஷம், இனிமேல் அவ்வளவுதான், என் சரீரத்தில் சுகம் உண்டாகாது என்று ஒருவேளை அவள் நம்பிக்கை இழந்து போயிருக்கலாம். இயேசு அவளை பார்க்கிறார். 18 வருஷம் இந்த மகள் வேதனைப்படுகிறாளே. ஆண்டவர் கூப்பிடுகிறார், வா மகளே. அவள் எழுந்து வந்தபோது தன் கரத்தை வைத்தார். நீ விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொன்னார். உடனே கட்டுகள் அறுக்கப்பட்டது. அவருடைய வியாதிக்கு என்ன காரணம்? 16ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம். லூக்கா 13ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இதோ சாத்தான் 18 வருஷமாய் கட்டியிருந்த ஆபிரகாமின் குமாரத்தியாகிய இவளை ஓய்வு நாளில் இந்த கட்டிலிருந்து அவிழ்த்து விட வேண்டியதில்லையா என்றார்.
சாத்தான் 18 வருஷமாய் கட்டி வைத்திருந்த இவளை அந்த கட்டிலிருந்து அவிழ்த்து விட வேண்டியது அவசியம் அல்லவா? சாத்தான் கட்டி வைத்திருந்தான். இயேசுவே தன் வாயினால் சொல்லுகிறார், இந்த வியாதிக்கு காரணம் சாத்தான் அவளை கட்டி வைத்திருந்தான். அவளை நிமிர முடியாதபடி அவளுடைய எலும்புகளை தாக்கி அவளை கூனியாக்கி அந்த வேதனையிலே சாத்தான் அவளை 18 வருஷம் வைத்திருந்தான். நான் அவளை விடுதலை ஆக்குகிறேன். சாத்தான் பலவீனத்தின் ஆவியினால் நம்மை கட்டி நம்முடைய சரீரத்தை பலவீனத்தினாலே நோயினாலே கட்டி வைத்து விடுகிறான். பாருங்கள், அந்த வியாதிக்கு காரணம் பிசாசு. வியாதி வருவதற்கு பல காரணம் உண்டு. ஆனால் அதிகமாக ஒவ்வொரு வியாதிக்கு பின்னாலும் அந்த பிசாசினுடைய கிரியைகளை பார்க்க முடியும். ஆகவேதான் சில வியாதிகளுக்கு என்ன மருந்து கொடுத்தாலும் மாற்றம் வருவது இல்லை, சுகம் வருவது இல்லை. இதில் மருத்துவத்தினாலே ஒன்று செய்ய முடியாது என்று டாக்டர்களே சில வியாதி குறித்து சொல்லிவிடுகிறார்கள். எவ்வளவோ நாங்கள் கொடுத்து பார்த்து விட்டோம், ஏன் உங்களுக்கு சுகமாகவில்லை என்று எங்களுக்கு தெரியவில்லை என்று சொல்லுகிறதையும் பார்க்கிறோம். நாங்கள் வைத்தியம் செய்கிறோம், சுகம் இறைவனிடத்திலிருந்து வர வேண்டும் என்று டாக்டர்கள் சொல்லுவதை நாம் கேட்டிருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, பிசாசு பலவீனத்தை நோய்களை கொண்டு வந்து நம்முடைய சரீரத்தை தாக்கி விடுகிறான். இன்றைக்கு உங்களுடைய சரீரத்தை சாத்தான் கட்டி வைத்திருக்கலாம். ஏதோ ஒரு காரியத்துல, ஏதோ ஒரு பலவீனத்துல இந்த வியாதி போகவே மாட்டேங்குது. 15 வருஷம், 20 வருஷம், ஐயோ இந்த வலி வந்துட்டா தாங்க முடியலை, எவ்வளவு மருந்து மாத்திரை சாப்பிட்டேன் பிரயோஜனம் இல்லை, இந்த கட்டி மறைய மாட்டேன் என்கிறது, இந்த வியாதி போக மாட்டேன் என்கிறது, இந்த கட்டிக்கு ஆபரேஷன் பண்ணா மறுபடியும் அதே இடத்துல திரும்ப கட்டி வந்து விடுகிறது, என் எலும்புகள் பாதிக்கப்பட்டு விட்டது, இப்படி ஏதோ ஒரு நோயினாலே பாதிக்கப்பட்டு பலவீனத்தோடு வந்திருக்கலாம். இன்றைக்கு இயேசு விடுதலை கொடுக்க போகிறார். இது உங்களுடைய விடுதலையின் நாள்.
எத்தனை வருட வியாதியா இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாம ஜெபிக்கும் போது விடுதலை பெற்றுக் கொள்ள போகிறீர்கள். ஆண்டவருடைய வல்லமை உங்களை தொட போகிறது. இயேசுவின் கரம் உங்கள் மீது வைக்கப்பட போகிறது. கட்டுகள் அறுக்கப்பட போகிறது. அவர் நோய்களின் கட்டுகளை அறுத்து விடுதலை சுகம் கொடுக்கிற ஒரு ஆண்டவர். மத்தேயு 9ஆம் அதிகாரம் 32, 33 வசனங்களை பாருங்கள். ஒரு ஊமையான மனுஷனை இயேசுவண்டை கொண்டு வருகிறார்கள். அவனுக்கு பேச வராத ஊமையன், ஊமையான ஒரு மனிதன். ஒருவேளை அந்த நாட்கள் இந்த மருத்துவர்கள் பார்த்துட்டு அவனுக்கு மருத்துவ ரீதியாக ஏதோ ஒன்று செஞ்சிருக்கலாம். ஆனா இயேசு பார்க்கிறார், ஏன் அவனுடைய நாவினால பேச முடியல, என்ன ரகசியம்? ஆண்டவர் பார்க்கிறார், ஒரு பொல்லாத ஆவி, ஒரு பொல்லாத ஆவி, ஒரு பொல்லாத பிசாசு சாத்தான் அவனை கட்டி வைத்திருப்பதை இயேசு பார்க்கிறார். அதட்டுகிறார், ஊமையான ஆவியை வெளியேறி போ. இயேசு கட்டளையிட்ட உடனே அந்த ஆவி வெளியேறுகிறது. அந்த பிசாசு வெளியேறின உடனே அவன் பேச ஆரம்பித்தான் என்று வசனம் சொல்லுகிறாரு. அப்ப சாத்தான் அவனை பேச விடாதபடி கட்டி வைத்திருந்தான். மத்தேயு 12:22 வாசித்து பாருங்கள். ஒரு சமயம் குருடும் ஊமையுமான ஒரு மனிதனை இயேசுவண்டை கொண்டு வருகிறார்கள். அவனுக்கு கண்களும் தெரியாது, பேச முடியாது. குருடும் ஊமையுமான மனிதன், கண்களும் தெரியாது, பேச முடியாது. அவனுக்கும் ஏதோ ஒரு வியாதி, ரெண்டு சரீர உறுப்புகளும் பாதிக்கப்பட்டு விட்டது என்று மனிதர்கள் நினைத்திருக்கலாம். இயேசு அறிந்து கொண்டார், இது பிசாசு கட்டி வைத்திருக்கிறான். காது கேட்க கூடாதபடி, பேச முடியாதபடி, கண் பார்க்க முடியாதபடி, அது ஒரு அசுத்த ஆவியினுடைய கிரியை. இயேசு கடிந்து கொள்ளுகிறார், இவனை விட்டு வெளியேறி போ. அந்த ஆவி வெளியேறின உடனே கண் திறந்து விட்டது, அவனால் பார்க்க முடிகிறது, பேச முடிகிறது. என்ன நடந்தது? அசுத்தாவி வெளியேறி போனது. பலவீனப்படுத்துகிற ஆவி, நோய்களை கொண்டு வந்த ஆவி வெளியேறி போனது. சாத்தான் மனிதனுடைய சரீரத்தை கட்டி வைக்கிறான். ஆகவேதான் இந்த குறிப்பிட்ட வலி, வேதனை, நோய் எவ்வளவு மருந்து மாத்திரை சாப்பிட்டு சுகமாக மறுக்கிறது. ஆனா இன்றைக்கு இயேசு உங்களுக்கு இலவசமாய் விடுதலை தரப்போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு கூட்டத்தில் தேவனுடைய வார்த்தை பிரசங்கம் பண்ணின போது ஒரு சகோதரி அந்த அசுத்த ஆவி அவளை அலைக்கழித்து வெளியேறினது. அது அலைக்கழித்து அவளை கீழே தள்ளிவிட்டு புறப்பட்டு போனது. பாவம், அந்த சகோதரி கஷ்டப்படுகிறார்கள் என்று இயேசுவின் நாமத்தில் அந்த அசுத்த ஆவி வெளியேறட்டும் என்று கடிந்து கொண்டு அந்த சகோதரி விட்டு வெளியேறினார். சுகம் பெற்று எழுந்தார்கள். சாட்சி சொல்ல மேடைக்கு வந்தாங்க. ஒரு அசுத்தாவி என்னை விட்டு போயிட்டு அப்படிதான் சாட்சி சொல்லுவார்கள் என்று நான் எதிர்பார்த்தேன். அவங்க சொன்னாங்க, வந்து கை அப்படி அசைக்கிறாங்க, கையெல்லாம் அப்படி விரிச்சு காமிக்கிறாங்க. என்ன சொல்ல போறீங்கன்னு கேட்டா, எனக்கு ஆர்த்ரைட்டிஸ், இந்த ஜாயிண்ட் ஜாயிண்டா வலிக்கும், எலும்பு எலும்பா மொழி மொழியா வலிக்கும். எத்தனையோ மாத்திரை, எத்தனையோ டாக்டர் இடத்துல போனேன், சுகமே ஆகல. பல வருஷம் அந்த வலியோடு வந்த கையை மடக்க முடியாது. ஐயோ, மொழி மொழியா வலிக்கும், வேதனை பல வருடமாக இருந்தது. இப்போ ஜபிக்கும் போது ஒரு ஆவி என்னை விட்டு வெளியேறிட்டு நல்ல சுகமாகி விட்டேன், வலியே இல்லை. அந்த வியாதியை கொண்டு வந்த ஆவி வெளியேறி விட்டது. உடனே சரீரத்திலே விடுதலை. ஒரு கூட்டத்தில் ஒரு சகோதரி வந்து சாட்சி கொடுக்க வந்தார்கள். அவங்க சொன்னாங்க, ஒரு கண் எனக்கு தெரியாது, ஒரு கண் பாதிக்கப்பட்டிருந்தது. அந்த கண் வினோதமான ஒரு வலியினாலே வேதனையினாலே காணப்படும். ஜெப நேரத்தில் ஒரு ஆவி என்னை விட்டு வெளியேறி போனது. என் சரீரத்தோடு ஒரு அசுத்தாவி போனது. என் கண்கள் பளிச்சென்று தெரிய ஆரம்பித்து விட்டது. இப்ப எனக்கு நன்றாக தெரிகிறது. அந்த கண்ணை பார்க்க விடாதபடி முடக்கி வைத்திருந்தது ஒரு பொல்லாத ஆவி. ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் இயேசு குணமாக்குகிறவராய் சுற்றித் திரிந்தார். அப்போஸ்தலர் 10:38 வாசிக்கிறோம். பிசாசின் வல்லமையில் அகப்பட்டவர்கள், ஜனங்களுக்கே தெரியல இது பிசாசினால் வந்தது, இது அசுத்தாவினால் வந்தது என்று அவர்களுக்கே தெரியவில்லை. இயேசு அதை கண்டுபிடித்து அசுத்தாவி அதட்டி அப்புறப்படுத்தினார். ஜனங்கள் சுகம் பெற்றுக் கொண்டார்கள். இன்றைக்கு உன்னுடைய கைகளை முடக்கி இருக்கலாம், உன்னுடைய கண்களை பாதித்திருக்கலாம், உன்னுடைய நுரையீரலை பாதித்திருக்கலாம், ஒருவேளை கேன்சர் வியாதி கட்டி உன்னுடைய சரீரத்தில் வந்திருக்கலாம். இன்னொரு இடத்துல ஒரு ஐயா வந்து சொன்னார், ஜெபிக்கும் போது ஒரு அசுத்தாவி என்னை விட்டு போச்சுங்க. போனதுனால என்ன நடந்ததுன்னு கேட்டேன். என் உடம்புல ஒரு கட்டி இருந்தது, அது காணாமல் போய்விட்டது. அந்த அசுத்தாவி போன உடனே கட்டி மறைந்து விட்டாரு. அப்ப அந்த கட்டிக்கு காரணம் ஒரு பொல்லாத ஆவி. அவங்களுக்கே தெரியல. அந்த அசுத்தாவி சொல்றார், அசுத்தாவி என்னை விட்டு போச்சு, நான் பார்க்கிற கட்டியை காணவில்லை, மறைந்து விட்டாரு. அப்ப அந்த கட்டியை கொண்டு வந்து அவரை வேதனைப்படுத்தி கொண்டிருந்தது ஒரு பொல்லாத ஆவி. அதைத்தான் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் ஆண்டவர் குணமாக்கினார். மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். சாத்தான் உங்களை ஏதோ ஒரு காரியத்தில் பலவீனப்படுத்துகிறான், ஏதோ ஒரு வலியை கொண்டு வந்திருக்கிறான். உங்களுடைய நுரையீரலை தாக்கி இருக்கலாம், இருதயத்தை தாக்கி இருக்கலாம், எலும்புகளை தாக்கி இருக்கலாம், உங்களுடைய நரம்புகளை தாக்கி இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுக்க போகிறார். சாத்தானுடைய கட்டுகளை உடைத்தெறிய போகிறார். பிசாசுடைய கட்டுகள் அறுக்கப்பட போகிறது. நீங்கள் சுகமடைய போகிறீர்கள். விசுவாசியுங்கள். இன்றைக்கு உங்களுக்கு விடுதலையின் நாள். மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். இந்த பொல்லாத ஆவி பிசாசானவன் நம்மை அடிமைப்படுத்துகிற இன்னொரு இடம் நம்முடைய ஆவி. நம்முடைய ஆவி அவன் தாக்குகிறான். மார்க் 5ஆம் அதிகாரம் முதல் 3 வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது இயேசு கெர்கசேனர் நாட்டிற்கு வருகிறார். அங்கே வந்தபோது ஒரு மனிதன் கல்லறை தோட்டத்திற்குள் இருந்து வருகிறான். கல்லறை தோட்டத்துக்குள் இருந்து ஒரு மனிதன், அவருடைய வாழ்க்கையை கல்லறை தோட்டத்துக்குள்ள, அவனை சங்கிலிகளால் கட்டினாலும் கட்ட முடியல, உடைத்தெறிந்து விடுகிறான்.
கற்களை எடுத்துக்கொண்டு தன் சரீரத்தை தானே காயப்படுத்திக் கொள்ளுகிறான், கூக்குரல் இடுகிறான், வஸ்திரம் தெரியாமல் இருக்கிறான், அதெல்லாம் கிழித்தெறிந்து விடுகிறான். ஒரு பொல்லாத ஆவி, ஒரு ஆவி அல்ல, ஆயிரக்கணக்கான ஆவிகள். லேகியோன் என் ஆண்டவருடைய பெயரை கேட்டு அங்கே வெளிப்படுத்தி எழுதி வைக்கப்பட்டிருக்கிறார். லேகியோன் என்றால் 6000 என்ற அர்த்தமா. 6000 படைகள் உள்ள ஒரு சேனைக்கு தான் லேகியோன் என்ற பெயர். ஒரு ஆவி வந்தால் ஒரு மனிதனால் தாங்க முடியாது. ஆயிரக்கணக்கான ஆவி ஒரு மனுஷன் மேல வந்தா எப்படி இருக்கும் பாருங்கள். மிருகத்தை போல அவன் காணப்பட்டான், மிருகத்தை போல அவன் காணப்பட்டான். யாரும் அடக்க முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் அவன் காணப்பட்டான். ஆனால் இயேசுவை கண்டபோது அந்த அசுத்தாவிகள் நடுங்கினது. 6000 என்ன, 6 லட்சம் அசுத்தாவிகள் ஒன்று சேர்ந்தாலும் இயேசுவை கண்டால் நடுங்கித்தான் ஆக வேண்டும். அவருக்கு முன்பாக எத்தனை கோடி அசுத்தாவிகளும் இருக்க முடியாது. அவர் பிசாசின் வல்லமை உடைத்தறிந்த தேவன். அசுத்தாவிகள் அவரை கண்டால் நடுங்கும். அவர் அதட்டினார். அந்த அசுத்தாவிகள் அவனை விட்டு வெளியேறினர். அவனுக்கு ஆண்டவர் வஸ்திரம் கொடுத்து அவனை உடுத்து வைத்து அவனை மகிழ பண்ணினார். பிசாசு வஸ்திரத்தை உரிந்து கொள்ளுகிறவன். மனிதனை தேவன் உண்டாக்கின போது அவனுக்கு அழகாக அவன் பாவம் செய்து கர்த்தருடைய மகிமை இழந்ததுனால, முன்பு மகிமையினால் அவனை மூடி வைத்திருந்தார். மகிமை இழந்த உடனே தோலினால் உடை செய்து கொடுக்கிறார், அணிந்து கொள் என்று. இங்கே இந்த மனிதனை பாருங்கள், வஸ்திரத்தை உரிந்தது பிசாசு. ஆனால் இயேசு விடுதலை கொடுத்த உடனே வஸ்திரம் கொடுக்கிறார், அணிந்து கொள். அதான் பிசாசுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள வித்தியாசம். சாத்தான் மனிதர்களை நிர்வாணமாக்கி அதிலே மகிழ்ந்து கர்த்தரை அவமானப்படுத்தும்படி மனிதர்களை அவமானப்படுத்துகிறான் பிசாசு. ஆண்டவர் வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் கொடுத்து நீ உடுத்திக்கொள் என்று அவனை மனிதனாய் மாற்றுகிறார். எனக்கு அன்பானவர்களே, தேவன் அன்பான ஒரு தகப்பன். நீ நல்லா உடுத்திக் கொண்டு அழகா வந்து என்னை தொழுது கொள் என்று சொல்லுகிறவர். நம்மளை அடிமையாய் வைக்கிறவர் அல்ல, அவர் தகப்பன். நம்மை பிள்ளைகளைப் போல நேசிக்கிறவர். நல்லா உடுத்திக் கொண்டு கம்பீரமாய் வந்து என்னை தொழுது கொள் என்று சொல்லுகிறவர் ஆண்டவர். இன்னைக்கு உங்களுக்கு விடுதலை. ஒருவேளை பயத்தின் ஆவியினாலே நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம், ஒரு குழப்பத்தின் ஆவியினாலே பாதிக்கப்பட்டிருக்கலாம். நான் என்ன செய்யறேன்னு எனக்கே தெரியல. சில சமயம் என் மனநிலை பாதிக்கப்பட்டதை போல் ஆகிவிடுகிறது. அசுத்த ஆவினால் தாக்கப்பட்ட நீங்கள் கலங்கலாம். இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை. மலேசியா தேசத்திற்கு ஒரு சமய ஊழியத்துக்கு போயிருந்தோம். ஒரு குடும்பத்தார் ஒரு வாலிப மகளை அழைத்து கொண்டு வந்தார்கள்.
அவ்வளவு சௌந்தரியமான அழகான ஒரு வாலிப மகள். அசுத்தாவி அவளை போட்டு வேதனைப்படுத்துகிறாரு. அவன் சொல்றாங்க, என் மகள் வெளிநாட்டுக்கு படிக்க போனாள், நல்ல ஒரு காலேஜில் படிக்க இடம் கிடைத்தது, வெளிநாட்டுக்கு படிக்க போனாள், அங்க படிக்க முடியல. ஒரு அசுத்தாவியினுடைய தொந்தரவு, அவருடைய மனநிலை பாதிக்கப்பட்ட நிலைமையில டிப்ரெஷன் ஆகி அவள் மனநிலை பாதிக்கப்பட்ட நிலைமையில படிக்க முடியாமல் பாதியில வந்து விட்டாள். என் பிள்ளையுடைய எதிர்காலம் என்ன ஆவது என்று பெற்றோர் கலங்கி வந்து நிற்கிறார்கள். டிப்ரெஷன்ல பாதிக்கப்பட்டு அப்படியே மனநிலை பாதிக்கப்பட்ட நிலைமையில இயேசு இறங்கினார். அவருடைய நாமத்தை சொன்னவுடன் அவருடைய வல்லமை இறங்கினது. அந்த அசுத்த ஆவி அவளை விட்டு அலறி கொண்டு வெளியேறி போனது. கட்டுகள் அறுக்கப்பட்டது. அடுத்த வருஷம் போயிருக்கும் ஒரு மகிழ்ச்சியோடு பெற்றோர் வருகிறார்கள். என் மகள் திரும்ப படிக்கிறார் பிரதர், ஆண்டவர் அவளை வாழ வைத்து விட்டார். அதுக்கு தான் இயேசு கிறிஸ்து வந்தார், இலவசமாய் விடுதலை கொடுப்பதற்காக. இன்னைக்கு மனநிலை பாதிக்கப்பட்ட நிலைமையில் அல்லது மன அழுத்தத்தினாலே பாதிக்கப்பட்டு டிப்ரெஷன் என்று சொல்லிக்கொண்டு இந்த அசுத்த ஆவினால் உண்டாகிற போராட்டத்தினாலே கலங்கி கொண்டிருக்கலாம். இயேசு இலவசமாய் விடுதலை தருவார். அந்த சத்துருடைய வல்லமை அறுத்தெறிவார். பிசாசு இன்றைக்கு பல விதங்களில் மனிதர்களை பயத்தை கொண்டு வருகிறான், மரண பயத்தை கொண்டு வருகிறான். ஒரு தகப்பனார் வந்து சொன்னார், ஐயா நான் தூங்கி 6 மாதம் ஆகிறது. என்ன சொல்றீங்க? ராத்திரிலாம் தூங்க முடியாது. என்ன பண்ணுவீங்க? தூங்கி தூங்கி பாப்பா முடியல, லைட்டை போட்டு கொண்டு உட்கார்ந்துருப்பேன். ஏன்னா பயம், கண்ணை மூடினாலே ஒரு பயம், ஒரு திகில் வரும். அதனால நான் பயந்து கொண்டு லைட்டை போட்டு ராத்திரிலாம் விழிச்சிருப்பேன். தூங்கி எத்தனையோ மாதங்கள் கடந்து விட்டது. ஒரு பொல்லாத ஆவி அவரை பயப்படுத்தி பலப்படுத்தி கலங்க பண்ணி தூங்க விடாதபடி சரீரத்தை பாதித்து அப்படியே வேதனையோடு வந்து நிற்கிறார். இந்த பொல்லாத ஆவியை எதிர்த்து ஜெபித்த போது ஆண்டவருடைய கரம் நீட்டப்பட்டது, இயேசுடைய கரம் தொட்டது, சத்துருடைய கிரியை அழிக்கப்பட்டது. நிம்மதியா தூங்கினார். அவர் சொன்னார், பல மாதம் தூங்கல, நிம்மதியா தூங்கும்படி ஆண்டவர் விடுதலை கொடுத்தார். பிசாசு இப்படி பல விதங்களில் பல மனிதர்களை பல குடும்பங்களை பாழாக்கி கொண்டிருக்கிறான். ஆகவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை கொடுக்க போகிறேன்.